வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டு உழவு பொங்கல்ங்கிற நமக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் தான் வந்து பார்க்க போகிறோம். பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? வையகம் என்பதன் பொருள் டேஸ். ஆன்சர் உலகம். ஆன்சர் வந்து உலகம். அடுத்து இரண்டாவது, நலனெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் நலன் கூட்டல் எல்லாம். நலன் கூட்டல் எல்லாம். அடுத்து மூன்றாவது, நிறைந்த தரம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் நிறைந்து கூட்டல் அறம். அடுத்து நான்காவது, மிகுந்திட இச்சொல்லோட எதிர்ச்சொல் குறைந்திட. அடுத்து பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள். ஆன்சர் எழுதிக்கோங்க, உழவு உடையும். அடுத்து ரெண்டாவதுக்கு பணமும் பயிர்கள். முதல் எழுத்து ஒன்று போல் வருவது உழவு உடையும் பணமும் பயிர்கள். அடுத்து பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள். ஆன்சர் வந்து பொங்குக எங்கனும். இங்கு இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்துள்ளது. அடுத்து உழவே உழைப்பே இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்துள்ளது. அடுத்து ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. ஆன்சர் பொங்குகவே தங்குகவே. லாஸ்ட்டாக ஒரே ஓல முடியுதா? அடுத்து உணவு தரும் அணிய வரும். இந்த நாலு ஆன்சரையும் அப்படியே இந்த மூணுத்துக்குமே ஆன்சரை வந்து நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க உங்கள் புக்கில். ஒன்று போல் வரும் சொற்கள், அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள், ஒரே ஓசையில் முடியும் சொற்கள், மூன்றையும் எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அனைவரும் இன்பமுடன் வாழ்வதற்கு உதவும் தொழில் எது? அடுத்து இரண்டாவது கொஸ்டின், உழவு தொழிலால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன? அடுத்து மூன்றாவது கொஸ்டின், பொங்கலை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டுமென கவிஞர் கூறுகிறார். இந்த மூன்று கொஸ்டினுக்குமே ஆன்சர் நமக்கு இருபத்தி ஓராவது பக்கம்தான் இருக்குது. புக்கில் நம்ம வந்து இருபத்தி ஓராவது பக்கம் எடுத்துக்கோங்க. நம்ம மூணுத்துக்குமே இப்போ நம்ம ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், மூணாவது லைன் பாருங்க, எங்கும் யாவரும் இன்பமாய் வாழ்வதற்கு ஏற்ற தொழில் ஏர்த்தொழிலே. இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த மூணாவது நொழியிலேருந்து ஏர்த்தொழிலேன்னு இருக்க அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க, ஐந்தாவது லைனில் இருக்குது, பயிர்கள் விளைவிப்பதால் செல்வம் செல்வம் சேரும், உணவும் கிடைக்கும், உடையும் தரும். அந்த ஒரு லைன் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. அந்த அஞ்சாவது லைனில் பயிர்கள் விளைவிப்பதால். அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் லைன்லேருந்து மூணாவது லைன், ஏற்றம் தரும் ஏர்த்தொழிலின் பெருமையை உணர்ந்து பெருமையை உணர்ந்து அனைவரும் உழவு பொங்கலிட்டு பயிர் வளம் பெருக்குவோம் என கவிஞர் கூறுகிறார். அது வரைக்கும் எழுதிக்கோங்க. அந்த நூல் குறிப்பின் இருக்கு, அதுக்கு மேலே மூணாவது லைனில் ஏற்றம் தரும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. அதிலிருந்து அந்த பெருக்குவோம் லாஸ்ட்டாக பெருக்குவோம் இருக்கு, அதை எழுதிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் என்ன எழுதணும்னா என கவிஞர் கூறுகிறார், அதை மட்டும் அப்படியே சேர்த்து எழுதிக்கோங்க. இந்த மூணுக்குமே ஆன்சர் இதுதான் இருக்குது, பார்த்து அப்படியே ஆன்சர் குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. உழவர் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும், இது பற்றி உங்கள் கருத்து என்ன? இதற்கான ஆன்சர் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நமக்கு புக்கில் வந்து ஆன்சர் இல்லை, ஸோ இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க.
பாருங்க, சிந்தனை வினாக்கான ஆன்சர். என்ற கூற்று உணவு உற்பத்திக்கு விவசாயிகள் ஆற்றிய பங்களிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. இந்த உவமை விவசாயிகளின் கடின உழைப்பை குறிக்கிறது. அவர்கள் வயல்களில் வேலை செய்வதால் மட்டுமே நமக்கு உணவு கிடைக்கிறது. விவசாயிகள் தங்கள் நிலத்தில் கடுமையாக உழைத்து சேற்றில் இறங்கி சவால்களை எதிர்கொண்டால்தான் நாம் அனைவரும் உண்ண உணவு கிடைக்கும். இந்த சொற்றொடர் விவசாயத்துறையின் இன்றியமையாமையும் உணவு வழங்கும் விவசாயிகளின் உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் நாம் மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது.